Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்ல ஒரு தெரி மாசான ஒரு அப்டேட்டோட வந்திருக்கேன். ஸோ பேட்ட படம் நேற்றுக்கு ஃபர்ஸ்ட் டேலே ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையை படைச்சிருக்கு தான் சொல்லணும் தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும். என்னன்னா வெளிநாட்டுல மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றிருக்கு இந்த படம். அதுவும் குறிப்பா வந்து அமெரிக்கால வேற லெவல்ல ரெக்கார்டு படைச்சிருக்காரு ரஜினி சார். ஸோ பேட்ட படம் நேற்றுக்கு முதல் நாள்லேயே பார்த்தீங்கன்னாக்கா $557K வந்து வசூலிச்சிருக்கு. இது ரஜினி சாரோட தேர்ட் ஆல் டைம் ஹையஸ்ட் வசூல்னு சொல்றாங்க ஓப்பனிங் டேல. ஸோ ரஜினி சார் வேற லெவலில் ரெக்கார்டு படிச்சுருக்காரு. அதே மாதிரி நேற்றுக்கு ரிலீஸ் ஆன தெலுங்குல இருக்கிற ஒரு முக்கியமான ஹீரோ, முன்னணி ஹீரோ, ஸோ அங்க இருக்க பாலையா, அவர் வந்து மிகப்பெரிய அங்க ஹீரோ. அவரோட படம் அங்க மிகப்பெரிய லெவலில் எதிர்பார்க்கப்பட்டது. ஸோ அவருக்கு வந்து ஹையஸ்டான வசூலை பெற்றிருந்தாலுமே கூட, அதாவது 483K வசூலை பெற்றிருந்தாலுமே கூட, ஆனால் ரஜினி சாரோட ரெக்கார்டை உடைக்க முடியாம போனதுதான் அங்க நிதர்சனமான ஒரு உண்மை. அடுத்தது விஸ்வாசம் படத்தோடைய ரெக்கார்டு என்னவா இருந்தது நேற்று ஓப்பனிங் டேல அமெரிக்கால பார்க்கும்போது ஜஸ்ட் 57K மட்டும்தான் பெற்றிருக்கு. அதாவது அஜித் சாருக்கு இது அஞ்சாவது ஹையஸ்ட் வசூல். ஆனால் பேட்டைக்கும் விஸ்வாசத்துக்கும் கம்பேர் பண்ணும் போது விஸ்வாசம் படத்தோட 10 மடங்கு ஜாஸ்தியா வந்து பேட்டை படம் அமெரிக்கால வசூல் செஞ்சிருக்கு. சிம்பிளா சொல்ல போனா விஸ்வாசத்தோட 10 மடங்கு அதிகமான ஒரு வசூல் அழகா சொல்லிடலாம். ஸோ எந்த அளவுக்கு ஓவர்சீஸ்ல ரஜினி சார் அவருடைய ஆதிக்கத்தை செலுத்துறாருன்றதை நல்லாவே நீங்க தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்ல, பக்கத்து மாநிலமான கர்நாடகா, கேரளாலையும் பார்த்தீங்கன்னாக்கா பிச்சு உதறி இருக்க படம் பாக்ஸ் ஆஃபீஸ்ல. ஸோ மிகப்பெரிய வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதுவும் ஒரு சாதாரண ஒரு நான் ஹாலிடே ரிலீஸ் ஆன ஒரு படத்துக்கு இந்த அளவுக்கு ஒரு பெரிய வரவேற்பு. ஸோ வரக்கூடிய நாட்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லா வந்து வீக்கெண்ட் இருக்கு, அடுத்தது பொங்கல் லீவ் இருக்கு, அதுக்கப்புறம் மறுபடியும் அடுத்த வீக்கெண்ட் இருக்கு. கண்டிப்பா இந்த 10 நாள்லயே கண்டிப்பா நம்ம பேட்ட படம் 500 கோடி கிராஸ் பண்றதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ ஃபேன்ஸ் இப்போதைக்கு நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. தமிழ்நாட்டுல எப்படியோ லோக்கல்ல எப்படியோ அதெல்லாம் விட்டு தள்ளுங்க. ஓவர்சீஸ்ல ரஜினி சார் மறுபடியும் வந்து நான் தான் பாக்ஸ் ஆஃபீஸ் கிங்ன்றத, நம்பர் 1ன்றத மறுபடியும் ஒரு தாட்டி ஆணித்தரமா வந்து நிரூபிச்சிருக்காரு இப்ப பேட்ட படத்து மூலியமா. ஸோ மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்றிருக்குதான் சொல்லணும். இதை பத்தி உங்களோட கமெண்ட்ஸ் என்னன்றதை நீங்க சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.